இது அவ்வளவு பெரிய கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகையா இருந்திருக்கு, ஒரு திருநாளா இருந்திருக்கு. அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, ஏன்னா ஒரு பண்டிகையை நீ பார்க்காம போயிட்டியே அப்படின்னு கவலைப்படுற அளவுக்கு அந்த திருநாள் இருந்துச்சுன்னா, அப்பனா அது எவ்வளவு பெரிய ஒரு திருநாளா இருந்திருக்கும். அப்ப பேர்லயே இருக்கு பாத்தீங்களா, தீப ஒளி. ஒருவேளை கார்த்திகைங்கிறது தான் அன்னைக்கு பெரிய பண்டிகையை கொண்டாடி இருப்பாங்க. ஒரு பண்டிகை இரண்டா பிரிந்து கொண்டாடுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கு வந்து கார்த்திகை எப்படி தொடர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகர் பிறந்தது விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் முருகருக்கு வந்து இந்த கார்த்திகைங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒண்ணாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அப்படின்னா உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும் தெரியலங்க. ஆனா எனக்கு கார்த்திகை அப்படின்னா வீரம் திரைப்படம் நினைவுக்கு வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, வீரம் திரைப்படத்துல அஜித் அவர்கள் வந்து தமன்னா அவங்க வீட்டுக்கு போவாங்க. தமன்னா அவங்க வீட்டுக்கு போகும்போது அப்ப பார்த்து கரண்ட் கட் ஆயிரும். கரண்ட் கட்டான பிறகு தமன்னா வந்து ஒரு விளக்கு எடுத்துட்டு வருவாங்கங்க. அந்த நிலவு ஒளியும், அப்போ தெரிகிற அந்த விளக்கு ஒளியும், அதுல ஜொலிக்கிற அவங்க முகமும், அந்த நேரம் வீசுற அந்த காத்து, அப்போ வர இந்த பாட்டுன்னு சொல்லிட்டு அந்த சீனை வேற லெவலுக்கு கொண்டு போயிருங்க. அப்போ ஒரு பாட்டு வரும், குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியும் சொல்லிட்டு ஒரு பாட்டு வருங்க. இது அந்த காலத்துல இலக்கியங்கள்ல இருந்து எடுத்த பாட்டுங்க. ஆனாலும் அந்த பாட்டோட அந்த சீனை பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கும். நீங்க வேணா அந்த ஒரு வாட்டி அந்த வீடியோவை வச்சு பாருங்க. நீங்க கண்ணனா ஆயிருவீங்க. உங்களுடைய காதலி வந்து ராதையாகவும் ஆண்டாளாகவும் மாறிடுவாங்க. அவ்வளவு அழகா எடுத்ததற்காகவே, அந்த சீனை வச்சதுக்காகவே இயக்குனர் சிவா அவர்களை பாராட்டலாம் போல. அவ்வளவு அழகா எடுத்திருக்காரு. இப்போ கார்த்திகையை பத்தி நம்ம பேசுறோம் இல்லையா? karthigai மாதம் அப்படின்னாலே ஒரு ஆன்மீகத்திற்கு ஒரு உகந்த மாதம் அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த கார்த்திகை மாதம் அந்த காலத்துல இந்த இப்படிலாம் கொண்டாடுறாங்களே, அந்த காலத்துல கொண்டாடுனாங்களா, அதை எப்படி கொண்டாடுனாங்க, எதுக்கு கொண்டாடுனாங்க அப்படிங்கிற பத்திலாம் இந்த டாபிக்ல நம்ம பார்க்கலாங்க. இந்த காணொலி ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு பெரிய சவால் இருந்துச்சு. இது மாதிரி காணொலிகளை நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து போர் அடிச்சிடும். ஏன்னா இலக்கிய வரிகளோட அந்த லிட்ரேச்சரா நம்ம சொல்லும்போது கொஞ்சம் பேருக்கு அதை போர் அடிச்சிரும். அப்படித்தானே? அந்த விதத்துல போர் அடிக்காம ஒரு இதை சொல்லணும் அப்படின்னாலே அது ஒரு பெரிய விஷயம். அதுக்காக நானும் முயற்சி எடுத்து தான் பண்றேன். அதுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுவே ஒரு பெரிய ஆதரவா எனக்கு இருக்கும். இப்ப நம்ம கார்த்திகைக்குள்ள டாபிக்குள்ள போயிடலாங்க. கார்த்திகைக்கு பின் மழை இல்லை, கர்ணனுக்கு பின் கொடை இல்லை அப்படிங்கிற பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இது எதை குறிக்குது அப்படின்னா, மழை பொழிவை தான் குறிக்குது. கார்த்திகைங்கிறது மழைப்பொழிவும் நல்லா இருக்கும். கார்த்திகையை தாண்டிட்டா மழைப்பொழிவு வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி. இன்னைக்கே பார்த்தாலும் இன்றைய இந்த வாரத்திலேயே பார்த்தாலும் கார்த்திகை மழைப்பொழிவு வந்து இப்போ தமிழ்நாட்டுல அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு. இந்த கார்த்திகையை பத்தி இந்த பழமொழி சொல்லுது இல்லையா? இப்படி இந்த கார்த்திகை பத்தி இப்பதான் நம்ம இப்படி சொல்றோமான்னு கேட்டா இல்ல. அந்த காலத்திலேயே கார்த்திகை மாதத்தையும் மழை பொழிவையும் வச்சு இலக்கிய வரிகள்லாம் இருந்திருக்கு. அதையும் நம்ம பார்க்க போறோங்க. கார்த்திகை மாதத்துல இந்த வரக்கூடிய இந்த விளக்கு ஏத்துறாங்க பாத்தீங்களா, அந்த பண்டிகை தாங்க கார்த்திகை திருநாள் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். ஒரு 3 நாள் இரவு வந்து இந்த கார்த்திகைக்காக விளக்கு பொருத்தி கொண்டாடுவாங்க நம்ம தமிழ்நாட்டுல. இது கேரளாவிலையும் அவங்க கொண்டாடுறாங்க, இலங்கையிலையும் கொண்டாடுறாங்க. இதுல இந்த பாத்தீங்கன்னா இந்த விளக்கு வச்சு நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா, கொண்டாடுறோம் பாத்தீங்களா. இது அந்த காலத்துல கொண்டாடி இருக்காங்களான்னு கேட்டா அந்த காலத்திலையும் இதை கொண்டாடி இருக்காங்க. அதை எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கும் இலக்கியங்கள்ல வரி இருக்குங்க. ஃபர்ஸ்ட் அந்த காலத்துல இன்னைக்கு நம்ம 3 நாள் விளக்கேத்தி கொண்டாடுறோம் பாத்தீங்களா. இன்னைக்கு வந்து இது ஒரு கொண்டாடப்பட வேண்டிய பண்டிகை மாதிரியே இல்லை, அப்படித்தானே? ஒரு சாதாரணமா ஒரு 3 நாள்ல விளக்கேத்தி வச்சுட்டு எனக்கு என்னன்ட்டு அடுத்த வேலையை பார்க்க இன்னைக்கு போயிரும் இல்லையா? ஆனா அப்ப இது அவ்வளவு பெரிய கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகையா இருந்திருக்கு, ஒரு திருநாளா இருந்திருக்கு. அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா இந்த வரிகள் சொல்லுதுங்க. கார்த்திகை நாள் விளக்கீடு காணாது போதியோ பூம்பாவாய் அப்படிங்கிற வரிகள், திருமுறையில வரக்கூடிய இந்த வரிகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, கார்த்திகை நாள் விளக்கீடு காணாது போயிட்டியே, அதாவது கார்த்திகை மாதத்துல ஏற்றக்கூடிய இந்த விளக்கு திருவிழாவை நீ காணாம போயிட்டியே அப்படின்ட்டு கவலைப்படக்கூடிய விஷயமா இந்த வரிகள் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கார்த்திகை நாள்ல இந்த விளக்கிடுவதுங்கிறது ஒரு பிரபலமான பண்டிகையாவே அன்னைக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு நாம அதை குறுக்கி ஒரு சாதாரணமா விளக்கு வைக்கிற ஒரு சிறிய திருநாளா நம்ம கொண்டாடுறோம். ஆனா அந்த காலத்துல இது அவ்வளவு பெரிய பண்டிகையா இருந்திருக்குங்கிறத இது சொல்லுது. ஏன்னா ஒரு பண்டிகைய நீ பார்க்காம போயிட்டியே அப்படின்ட்டு கவலைப்படுற அளவுக்கு அந்த திருநாள் இருந்துச்சுன்னா அப்பனா அது எவ்வளவு பெரிய ஒரு திருநாளா இருந்திருக்கும் அப்ப அங்கிறத இதன் மூலியமா நம்ம பாத்துக்கலாங்க. இதுக்கு அடுத்த லைன், அதை யாரு கொண்டாடுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நலமிகு கார்த்திகை நாட்டாரிட்ட தலைநாள் நாள் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வருது. இது எதுல வருதுன்னா கார் 40 அப்படிங்கிற நூல்ல இது வருதுங்க. இந்த கார் 40ல வர இந்த வரிகளுக்குரிய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நலமிகு கார்த்திகை, கார்த்திகை நாள்ல பெண்கள் இடுவாங்களாம். இந்த விளக்குங்கிறத பெண்கள் வந்து மழையை வேண்டி இந்த விளக்கிடுவாங்களாங்க. அதாவது கார்த்திகை நாள்ல மழை பெய்யுது பார்த்தீங்களா, அன்னைக்கு மழையை வேண்டி இந்த விளக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து அப்போ இதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து விளக்கேத்தி கொண்டாடி இருக்காங்க அப்பயே. அது தொன்று தொட்டு இன்று வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அப்படிதானே? அப்போ கார்த்திகை நாள ஒரு பெரிய பண்டிகை திருநாளாவே கொண்டாடி இருக்காங்க. யார் கொண்டாடினாங்கன்னு பார்த்தா பெண்கள் மத்தியில் அது நல்லாவே கொண்டாடி இருக்காங்க. அதை எப்படி கொண்டாடுனாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் இருக்குங்க. இன்னைக்கு நம்ம சிறிய அகல் விளக்கை வச்சு கொண்டாடுறோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு அதை எப்படி கொண்டாடி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு விளக்குல கொண்டாடி இருக்காங்களாங்க. இரும்பு விளக்குல திரி ஏத்தி தீபம் பொருத்தி கொண்டாடி இருக்காங்களாம். இதுக்கு என்ன ஆதாரம் பார்த்தீங்கன்னா, இதுலயும் ஒரு நெடுநல் வாடை அப்படிங்கிற ஒரு நூல்ல இந்த வரி வருங்க. இரும்பு செய் விளக்கின் ஈர்த்திரி குலுகி மலரும் நெல்லும் தூயி கைதொழுது அப்படிங்கிற ஒரு லைன்ங்க. நெடுநல் வாடையில வரக்கூடிய ஒரு லைன். இது என்ன சொல்றதுன்னா, இரும்பு விளக்குல நல்லா திரிய வச்சு அதுல விளக்கு பொருத்தி சுற்றி மலரையும் நெல்லையும் தூவி கொண்டாடி இருக்காங்களாங்க. அந்த விளக்கு, அதாவது இன்னைக்கு நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதிரிலாம் கொண்டாடுறோம் பார்த்தீங்களா? இப்படி கொண்டாடுறது வந்து நம்ம சிலையை வச்சு அழகா டெக்கரேட் பண்ணி கொண்டாடுறோம் பார்த்தீங்களா? அந்த காலத்துல இது விளக்கு பொருத்தி அதை நெல்லும் மலரும் தூவி கொண்டாடி இருக்காங்க. இன்னைக்கு நம்ம இப்படி விளக்கு வைத்து கொண்டாடுறத அன்றைக்கு அது வந்து ஒரு முக்கியமான பண்டிகையாவே கொண்டாடி இருக்காங்க. இப்போ நம்ம இலக்கியம் சார்ந்து அந்த காலத்துல இப்படிலாம் கொண்டாடினாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? இதுல எனக்கு ஒரு என்னுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறத நான் இதுல கொஞ்சம் சொல்லிடுறேன். இது வந்து முற்றிலும் உண்மையான கருத்து அல்ல, என் எண்ணத்தில் எழுந்த ஒரு கருத்து, இப்படி இருக்குமோங்கிற ஒரு கருத்து தாங்க. அது என்னன்னு நான் சொல்றேன். அது என்னன்னா, கார்த்திகை அப்படிங்கிறங்க ஒரு தீபம் ஏற்றி கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. கார்த்திகை பின்பு வரக்கூடியது தீபாவளின்னு சொல்லிட்டு ஒரு பண்டிகை. இந்த தீபாவளிக்கும் கார்த்திகைக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னா, இரண்டுலையுமே தீபத்தை ஏற்றி தான் கொண்டாடி இருக்காங்க. அந்த காலத்துல தீபாவளி அப்படிங்கிறது பேர்லயே இருக்கு பாத்தீங்களா, தீப ஒளி. தீப ஒளியில் கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் தீபாவளி. அது எப்படி கார்த்திகை தீபாவளி ரெண்டுமே ஒரே காலகட்டத்துல வருது, ஒரு குறுகிய கேப்ல தான் அந்த இது வருது பண்டிகை. ஆனாலும் ரெண்டுமே ஒன்னா இருக்கு, ஆனா வேற வேற பண்டிகையா இருக்கே. ஒருவேளை கார்த்திகைங்கிறது தான் அன்னைக்கு பெரிய பண்டிகையா கொண்டாடி இருப்பாங்க. அது காலப்போக்குல குறுகி கார்த்திகையாகவும், அதுக்கடுத்து புராண கதைகள் இந்த இதெல்லாம் சேர்க்கப்பட்ட பிறகு தீபாவளின்னு சொல்லிட்டு அதுல இருந்து இன்னொரு பண்டிகை, அதாவது ஒரு பண்டிகை இரண்டா பிரிந்து கொண்டாடுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் எனக்குள்ள எழுந்ததுங்க. இதே மாதிரி இன்னொரு எண்ணம் எனக்குள்ள எழுந்தது, இன்னொரு சந்தேகமும் எழுந்தது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கார்த்திகை அப்படி இந்த மாதம் வரக்கூடிய காலகட்டம்ங்கிறது ஒரு குளிர்காலம் தானே. கார்த்திகை மார்கழிங்கிறது குளிர்காலம் சம்மந்தப்பட்டது. வேகமாகவே இருட்டிரும். குளிர்காலத்துல வேகமாகவே இருட்டிரும் இல்லையா வானம். அதன் மூலியமா அந்த அந்த குளிரை தணிக்கிறதுக்காகவும் ஒளிக்காகவும் மற்ற நாட்களை விடவும் இந்த கார்த்திகை மார்கழியில அதிகமா விளக்கேத்திருப்பாங்க. அது வந்து காலப்போக்குல அது ஒரு 3 நாள் இரவுல கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையா அது குறுகி போயிருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள எழுந்ததுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம் பார்த்தீங்களா? இதுக்கு அடுத்து புராண கதைகள் அதையும் நம்ம பார்த்துருவோம். இவ்வளவு நேரம் பேசிட்டு புராண கதைகள் அதை கேட்கறதுக்காகவே கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த பதிவு ஒரு தகவலை கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு புராண கதைகள், ஆன்மீக நம்பிக்கை சார்ந்த ஒரு தகவல்களை இதை கொடுத்துருவோம். இது நம்பிக்கை. இந்த கார்த்திகை மாதம்ங்கிறது சிவனுக்கும் உரிய ஒரு மாதம் மாதிரிங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த திருவண்ணாமலை கார்த்திகை அப்படின்னாலே திருவண்ணாமலை தான் நினைவுக்கு வரும். சிதம்பரத்துக்கு போனா முத்தி, சிதம்பரத்துக்கு போனா முத்தி, திருவாரூர்ல பிறந்தா முத்தி, திருவண்ணாமலையில நினைச்சாலே முத்தி அப்படின்ட்டு ஒரு பழமொழி சைவர்கள் கிட்ட இருக்கும் இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை அவ்வளவு விதமா அவங்க கொண்டாடி இருக்காங்க. திருவண்ணாமலையில இந்த தீபம் ஏத்துறாங்க பாத்தீங்கன்னா, அது எதுக்குன்னா அந்த காலத்துல சிவன் வந்து விஷ்ணுவுக்கும் பிரம்மருக்கும் தன்னுடைய அக்னி சொரூபத்தை காட்டினாராங்க. அருணாச்சலேஸ்வரரா அன்னைக்கு அக்னி சொரூபமா காட்டினாராம். இன்னைக்கு திருவண்ணாமலைங்கிறது ஒரு அக்னி ஸ்தலமாவே இருக்குது, அக்னி திருத்தலமாவே இருக்குது. இது வந்து ஒரு கதை. அன்னைக்கு சிவன் வந்து விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தன்னுடைய சொரூபத்தை காட்டினால அங்க தீபம் ஏத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புராண கால கதை. அதுக்கடுத்து முருகருக்கும் கார்த்திகைக்கும் அங்கிறதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. முருகருக்கு வந்து கார்த்திகை எப்படி தொடர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகர் பிறந்தது விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் முருகருக்கு வந்து இந்த கார்த்திகைங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒண்ணாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, சிவனுடைய அந்த நெருப்பிலிருந்து முருகர் பிறந்தப்ப அதை பூமியாலும் காற்று நிறைய பேர் கையில போய் அதை முருகனுடைய அந்த வெப்பத்தை தாங்க முடியாம கடைசியில அவர் கார்த்திகை பெண்கள் கிட்ட வந்து சேர்றாராங்க. அந்த கார்த்திகை பெண்கள் கிட்ட வந்து சேர்ந்ததுனால கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறதும் முருகருக்கு உகந்த நட்சத்திரமா இருக்குது. அதனால அந்த கார்த்திகை மாதம் அதுங்கிறதும் முருகருக்கு வந்து ஒரு வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான, முருக பக்தர்கள் வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதமாவே இருக்குது. அதுக்கடுத்து ஐயப்ப பக்தர்கள், ஐயப்ப சீசன் இப்போ தொடங்கிடும் அப்படித்தானே? இப்போ வந்து மாலையை போட்டு அதுக்கடுத்து ஐயப்பனை காண்றதுக்க மாலையை போட்டு விரதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக பல விரதங்கள் இருந்துன்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும் இல்லையா? அது இதைத்தான் சொல்லுது. இந்த காலகட்டத்துல ஐயப்பனை வழிபடக்கூடியவங்க வந்து விரதம் இருந்து சபரிமலைக்கு போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு இந்த கார்த்திகையை சொல்றாங்க. இவ்வளோ இது இருக்கு இல்லையா? ஒரு கார்த்திகை பண்டிகை அப்படின்னு நம்ம இன்னைக்கு கொண்டாடுற ஒரு பண்டிகையை வெறும் ஒரு புராண கதையா சொல்லிடக்கூடாது. அன்றைய காலத்துல இப்படிலாம் இருந்தாங்க அப்படின்ட்டு உங்களுக்கும் சொல்லும்போது, இந்த இலக்கிய பின்புலத்தை மக்கள்கிட்ட சொல்லும் போதும் எனக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது இல்லையா? நம்ம மக்கள் இப்படிலாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியத்தையும் நம்மளுடைய வாழ்வியல் முறையையும் சொல்லும்போது அது நிறைய பேருக்கு போய் சேரும்போது அது ஒரு சந்தோஷமான விஷயமா எனக்கு இருக்குது. அதுக்கு நீங்களும் தொடர்ந்து ஆதரவு தரணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். இது மாதிரி பல தகவல்களுக்கு காவிய தலைவன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாங்க. நான் சசிகுமார், நீங்கள் காண்பது காவிய தலைவன். நன்றி, வணக்கம்.